புனித செபஸ்தியாரின் அன்பு பக்தர்களே, திண்டுக்கல் மலைக்கோட்டை பின்புறமுள்ள வரலாற்று சிறப்புமிக்க முத்தழகுப்பட்டி புனித செபஸ்தியார் திருத்தல திருவிழா.
அனைத்து பொதுமக்களுக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் மலைக்கோட்டை பின்புறம் அமைந்துள்ள முத்தழகுப்பட்டி எங்கள் ஊர் பாதுகாவலர் புனிதர் செபஸ்தியார் திருவிழா வருகிற ஆகஸ்ட் 3, 4, 5, 6 ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய கிழமைகளில் நடைபெறுகிறது. ஆகவே இந்த திருவிழாவிற்கு ஜாதி மத பேதமின்றி அனைவரும் கலந்து கொண்டு புனித செபஸ்தியாரின் அருள் ஆசீர் பெற்று செல்லுமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இப்படிக்கு ஊர் பெரியதனக்காரர்கள், டெஸ்டி மெம்பர்கள், ஊர் பங்கு தந்தையர்கள், அருட்சகோதரிகள், ஊர் பொதுமக்கள்.
திருவிழா நிகழ்வுகள் 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு புனிதரின் திருவுருவ கொடியேற்றம். 4/8/2025 திங்கட்கிழமை 10 மணி அளவில் மின் தேர் பவனியும், 5/8/2025 காலை ஆடம்பர கூட்டு திருப்பலியும், அதனைத் தொடர்ந்து காணிக்கை பவனியும், இரவு 7 மணிக்கு அன்னதானமும், 6/8/25 பகல் 2 மணிக்கு பகல் தேர் பவனியும் நடைபெறும். புனிதரின் அருள் பெற ஜாதி மத பேதமின்றி அனைவரும் வருக, புனிதரின் அருள் பெறுக.
புனித செபஸ்தியாரின் திருத்தல திருவிழாவிற்கு வாருங்கள். புனிதரின் வழியாக இறையாசீர் பெறுங்கள்.